அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீராத கஷ்டம், அதாவது பண கஷ்டம் தீருவதற்கு ஒரு வழியைத்தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இது ரொம்பவுமே எளிமையான பரிகாரம், ரொம்ப சின்ன பரிகாரம், செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். இதன் மூலம் இந்த ஒரே ஒரு கல்லுப்பு மூலமாக நம்ம ரொம்பவுமே எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த பண கஷ்டம் தீருவதற்கு ஒரு நல்ல வழி. நம்ம ஜாதகத்தில் ரொம்ப கெட்ட நேரம் நடந்தாலும் சரி, அதனால் அதாவது கஷ்டப்படணும் விதி இருந்து கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த கஷ்டத்திற்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரம். இது செய்கிறதுனால கண்டிப்பாக பெரிய அளவு பண கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுடைய மனக்கவலை தீர்ந்து வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவ்வளவு மகிமை வாய்ந்த பரிகாரம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை, இந்த காலை வேளையில் வரக்கூடிய ஓரையை தான் நம்ம பயன்படுத்தணும். பகல் வேளைகளில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் செய்யக்கூடாது. இது காலை நேரத்தில் மட்டும்தான். நல்லா சுத்தமாக அதிகாலையில் குளிச்சுட்டு இந்த சுக்கிர ஓரையில் 6 to 7 அந்த நேரத்தில் கல் உப்பு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வீட்டில் இருக்கிற கல்லுப்பே போதும், தனியாக வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சுக்கிர ஓர நேரத்தில் சுத்தபத்தமாக குளித்து கொண்டு வீட்டில் விளக்கு ஏற்றி மகாலட்சுமி படத்தின் முன்னால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். அதாவது கண்ணாடியில் இருக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு நம்ம அதில் போட போகிறதுனால கண்ணாடியில் இருக்கலாம். இல்லை என்றால் மண், அதாவது மண் பானையாக கூட இருக்கலாம், சின்ன மண் பானையாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி அதை எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. உங்கள் கையால் உங்கள் வீட்டில் இருக்கிற உப்பு ஜாடியில் ஒரு கையளவு உப்பை நீங்கள் அள்ளி எடுத்துக்கோங்க. இந்த சுக்கிர ஓரையில் நம்ம கல் உப்பு, அதாவது லக்ஷ்மியின் அம்சமான உப்பை தொடுவதனால நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அதை நம்ம கையில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே தீபம் ஏற்றி வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை மனசார பிரார்த்தனை செஞ்சு, அதாவது லக்ஷ்மி தேவியிடம் வேண்டி கொண்டு அந்த கல் உப்பை உங்கள் வீட்டு நான் சொன்ன அந்த பானையிலையோ இல்லை கிண்ணத்துலேயோ வச்சுக்கோங்க. அதன் மேல் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் அந்த உப்பு மேலே வைங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யணும்.
ஒரு வாரம் முடிஞ்சு அடுத்த வாரம் செய்யும்போது அந்த உப்பை வந்து மாற்றி நம்ம கிண்ணத்தை சுத்தம் செஞ்சு தான் மறுபடியும் வேண்டி அந்த உப்பை வைக்கணும். அந்த பழைய உப்பை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்கலாம். உங்கள் குடும்ப ஆட்கள் சேர்த்து குளிக்கலாம். அந்த உப்பில் குளிக்கிறதுனால நிறையா பீடைகள் விலகும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்து வச்சுட்டே வாங்க, அது கண்டிப்பாக நல்லது உங்களுக்கு. உங்கள் வீட்டு கல்லாப்பட்டியில் கூட, அதாவது பணம் வைக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் அந்த ஒரு ரூபாயை போட்டு வச்சிடலாம். இந்த ஒரு ரூபாய் சேர்ந்துட்டே இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம இன்னும் நமக்கு பணம் சேரக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அது நம்ம பூஜை செய்து வைத்த பணம். இன்னும் சொல்லப்போனால் லக்ஷ்மி கடாட்சியம் நம்முள் ஏற்படும். இது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.